வணக்கம் நண்பர்களே. இன்று எனது கவியாசான் கவிஞர் தமிழேந்தி அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாள். அவர் நினைவாக இன்று அவருடைய கவிதை ஒன்றை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். தமிழரை நெம்புவோம். நிறைய நிறையவே பேசுகின்றோம் நாம், நிறைய நிறையவே எழுதுகின்றோம் நாம். குறையவில்லையே நமக்குள் வேற்றுமை, கூடவில்லையே நம் இன ஒற்றுமை. தனித்தனி கட்சி தனித்தனி கொடிகள், தலைமைக்குச் சூட்ட தங்கமா முடிகள், பனை உயரத்துக்கு பதாகை மின்ன பாராட்டு தடபுடல் சாதித்ததென்ன? இமயமே மூச்சே இதய தெய்வமே, இது எல்முனை உண்மையும் இல்லாத பொய்மையே. குமைந்து நாணி தமிழ்த்தாய் குனிகிறாள், கொடியவரை போற்றவா என் தமிழ் என்கிறாள். பதவி ஆசை நம்மை கெடுத்தது, பகைவனுக்கு காட்டிக் கொடுத்தது. மேடை கிடைத்தால் மீசை முறுக்குவோம், மறுநொடியே போய் வாக்கு பொறுக்குவோம். கொலைஞன் தில்லியான் கூட்டணிக்கு அலைவோம், கொத்தடிமையாய் நம்மை விற்று தொலைவோம். அலையலாம் பிணத்தின் நாற்றம் அடித்ததே, அப்போதும் அவன் உறவு இனித்ததே. உண்ணா நிலைப்போர் மனிதச் சங்கிலி, ஊர்வலம் ஆர்ப்பாட்டம் ஒன்றுவிடவில்லை. என்ன சாதித்தோம்? எதிரியே வென்றான், லட்சக்கணக்கில் நம் இனத்தை கொன்றான். முத்துக்குமார் தன் உயிரை ஈந்து மூட்டிய செந்தணல் ஓய்ந்து போனதே. பத்தரை மாற்று தங்கம் செங்கொடி பண்ணிய ஈகம் பகற்கனவானதே. எவனையும் நம்பி இனி பயன் இல்லை, இடியட்டும் தில்லி அதிகார எல்லை. தவமாய் கிடைத்த மக்களை நம்புவோம், தாழ்பணிந்து அவரை களத்துக்கு நெம்புவோம். நன்றி, வணக்கம்.